அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் பார்க்கும்போது எல்லாமே வந்து அட பாவிகளா, இதே வேலையாக தான் தெரியுறீங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு பின்பம் தாங்க நமக்கு வருது. கச்சத்தீவு மீட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு போராட்டம், அதற்காக ஒரு தீர்மானம். சரி, இவ்வளோ தூரம் போராடுறீங்களே, சரி ஏதோ அந்நிய நாட்டு சதினால அது வெளியேறி இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, அதை அடமானம் வச்சது யாருப்பா? மீட்கிறதுக்காக நீங்கள் போராடுறீங்க அப்படின்னா அதை அடமானம் வச்சதுலேயும் நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் பங்கு இருக்கும், இவர்களின் கூட்டணியில் இருக்கும் காங்கிரசின் பங்கு இருக்கும். திருமதி இந்திரா காந்தி அவர்கள் கருணாநிதி அவர்களோட ஒப்புதலோட தாரை வார்க்கப்பட்டது தான் இந்த கச்சத்தீவு. அதை மீட்டே ஆகணும் அப்படின்றதுக்காக ஒரு தீர்மானம். யார் கொடுத்தா அதை பற்றி பேச்சே வராது. இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் கொடுத்தது சரிதான் அப்படின்னு காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பேட்டியும் கொடுப்பார். அதையும் நம் மக்கள் கேட்டுதான் ஆகணும், வேற வழி இல்லை. சரி, அப்படி இருக்கட்டும். இப்போ மத்திய அரசால் கொண்டு வரப்படும் எந்த ஒரு திட்டமா இருக்கட்டும், சட்ட திருத்தமா இருக்கட்டும், கண்மூடித்தனமா அதை நாம் எதிர்த்தே ஆக வேண்டும், போராடியே ஆக வேண்டும். இஸ்லாமிய பெருமக்களுக்கு இழைக்கப்பட்ட பெரும் அநீதி அப்படின்னு ஒரு போலி பின்பத்தை நம்ம ஏற்படுத்தியே ஆகணும். இதுதான் அவங்களுடைய அஜெண்டா. இதுதான் CAA NRC போன்ற திட்டங்கள் அமல்படுத்தப்பட்ட போது அவங்க சொன்னது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாம் நாடு கடத்தப்படுவாங்க, அவர்களின் குடியுரிமை பறிக்கப்படும். நாங்கள் இதுவரை எத்தனை இஸ்லாமியர்களின் குடியுரிமை பறிக்கப்பட்டது? ஒருத்தர் காட்ட முடியுமா? காட்ட முடியாது. ஏன்? அப்படி ஒரு விஷயமே கிடையாது. ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்னு ரயில்வே ஸ்டேஷன்ல போய் பெயிண்டை வச்சுக்கிட்டு அழிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, ஹிந்தி எது இங்கிலீஷ் எதுன்னு தெரியாம இந்த திமுகவினர். அப்போ நடந்த விஷயம் என்ன? ஹிந்தி திணிப்பு அப்படின்றது தேசிய கல்விக் கொள்கையில எங்கேயாவது இருக்கா? இல்லை. எந்த மொழியை வேணாலும் நீங்கள் கற்பிக்கலாம், இந்திய மொழியா இருக்கணும், அவ்வளவுதான் கண்டிஷன். ஆனா அதை எப்படி மக்கள்கிட்ட திசை திருப்பினாங்க? அதே போல் இன்று நடக்கக்கூடிய போராட்டம் இந்த கருப்பு பேட்ச் அணிவிக்கிறது, இது வழக்கமான வாடிக்கையாக தான் தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. இதுல தாவேக்காவும் இணைந்திருக்கிறத நினைச்சாதான் நமக்கு இன்னும் வருத்தமா இருக்கு. சரி, இவர் ஒரு புதுமுகம், புதுசா ஏதாவது தமிழக வெற்றி கழகம்லாம் வச்சிருக்காரு பேரு, அப்ப தமிழர்களின் வெற்றிக்காக ஏதாவது செய்வாருன்னு பார்த்தா இவர் திமுகவை நான் ஓவர்டேக் பண்ணியே காட்டுவேன், அவங்க என்ன ஒரு அஜெண்டா கிரியேட் பண்றாங்க, நான் இருக்கேன், அவங்களுக்கு மேல நான் பெர்ஃபார்ம் பண்ணுவேன்னு அந்த கட்சியை பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. புசி ஆனந்த் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, இதுல என்ன பாதிப்பு இஸ்லாமியர்களுக்கு அப்படின்னா, அது வந்து இஸ்லாமியர்கள் சமூகத்தின் பாதிப்பு தான் இது அப்படின்ற மாதிரியான காமெடி பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவங்க எடுக்கக்கூடிய விஷயம் சரியோ தப்போ, தீர்க்கமா ஏதாவது 4 வேலிட் பாயிண்ட்ஸை சேகரித்து வச்சுக்கோங்க, ப்ரெஸ்ஸை சந்திக்கும் போது நல்லா இருக்கும். சரி, இந்த சட்ட திருத்தத்தால் இஸ்லாமிய மக்கள் உண்மையிலே பாதிக்கப்படுவாங்களா அப்படின்னா நிச்சயமா எந்த ஒரு இஸ்லாமிய மக்களும் இதனால் பாதிக்கப்பட போறதில்லை. இதுல பாதிக்கப்படுவார்கள், யார் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னா இதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய நபர்கள் பாதிப்புக்கு உள்ளாவாங்க. இது எப்படி அப்படின்றத இந்த காணொலி முடிவுல நிச்சயமா உங்களுக்கு புரிஞ்சிடும். சரி, வக் அப்படின்ற வார்த்தை இது எங்கிருந்து வந்த வார்த்தைன்னா, இது ஒரு அரபிக் வார்த்தை. இதற்கு தியாகம் என்ற ஒரு பொருள். தியாகம் அப்படின்னா என்ன விஷயம், எதற்காக, டொனேஷன், அந்த சென்ஸ்ல தான் இதை நம்ம எடுத்துக்கணும். ஒவ்வொரு இஸ்லாமியரும் தன்னால் இயன்றதை அல்லாவின் பெயரால் பிறருக்கு தானமாக கொடுக்க வேண்டும், தியாகம் பண்ண வேண்டும் அப்படின்ற உணர்வு இருந்து ஒரு ப்ராப்பர்ட்டியோ வீடையோ பணத்தையோ இறைவனுக்காக கொடுக்குறாங்க, டொனேட் பண்றாங்க. அந்த ப்ராப்பர்ட்டியை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன் தான் இந்த வக். சரி, இதை எப்படி மெயின்டைன் பண்றாங்க? இதுக்கு ஒரு 3 லேயரான ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு. ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கக்கூடியது ஸ்டேட் WaqfBoard. இந்த இருக்கக்கூடிய எல்லா ஸ்டேட்லையும் இருக்கக்கூடிய அந்த வக்ஃப் போர்டை மெயின்டைன் பண்ணக்கூடியது சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில். சரி, இந்த 2 பாடி தான் வந்து முக்கிய முடிவுகளை பூரா எடுக்கிறாங்க. அரசாங்கத்திட்ட பேச வேண்டிய விஷயங்கள், பெற வேண்டிய சலுகைகள், இந்த விஷயங்களை ஃபுல்லாக சென்ட்ரல் வக்ஃப் கவுன்சில் பார்த்துக்கும். ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸை ஸ்டேட் WaqfBoard மெயின்டைன் பண்ணும். சரி, அடுத்து மூன்றாவது ஒரு அமைப்பு இருக்கு அதுக்குள்ளேயே, வக்ஃப் ட்ரிபியூனல் அப்படின்றது. இது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு டிஸ்பியூட் வர்ற பட்சத்தில், கருத்து வேறுபாடுகள் இருக்கும் பட்சத்தில், அப்போ இது ஒரு ஜட்ஜு மாதிரி ஒரு லீகல் அத்தாரிட்டியா, லீகல் பாடியா இருக்கக்கூடிய அந்த ட்ரிபியூனல், அங்கே போய் மக்கள் முறையிடலாம், அவர்களின் தீர்ப்பை இறுதியானது. இந்த மாதிரி கட்டமைப்பு கொண்ட ஒரு அமைப்பு தான் இந்த வக் அமைப்பு. சரி, இந்த அமைப்புக்கு சொந்தமான ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கா அப்படின்னா, இந்த அமைப்புக்கு ஏறக்குறைய 38 லட்சம் ஏக்கருக்கு மேல சொத்துக்கள் இருக்கு. இந்தியாவிலேயே அதிக உடைமைகள், இடம் இருக்கக்கூடிய, ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கக்கூடிய நிறுவனமாக கருதப்படுவது Indian defence, army, navy, air force எல்லாம் சேர்ந்தது. அடுத்ததாக ரயில்வேஸ். ரயில்வேஸ் ஏன்னா ட்ராக்கு எல்லா ஊருக்கும் போறனால அவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் அவங்க வச்சிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக நிலம் உடைமை கொண்ட அமைப்பு இந்த வக் அமைப்பு. இது பல காலகட்டங்களால கொடுக்கப்பட்டது. சரி, இந்த வக் அமைப்புல இருக்கக்கூடிய சொத்துக்கள் யாருடைய சொத்துக்கள் அப்படின்னா, அது இஸ்லாமிய பெருமக்கள் இறைவனுக்காக பிறர் நலன் பெற வேண்டும் என்று தானம் கொடுத்த ப்ராப்பர்ட்டிஸ் தான். இதுல யாருக்கும் எந்த குழப்பமும் இல்லை. இப்போ இந்த அரசாங்கம் எதுவும் அந்த ப்ராப்பர்ட்டியை எடுத்துக்கிறதுக்கான முயற்சியில இருக்கா அப்படின்னா, அந்த மாதிரி முயற்சியும் கிடையாது. சரி, இந்த சட்ட திருத்தத்தின் அவசியம் என்ன அப்படின்னா, பல சர்ச்சைகள் தீர்க்கப்படாத வழக்குகளா வாதங்களா நாடெங்கும் இருக்கு. இப்போ சமீபத்துல திருச்சி பக்கத்துல திருச்செந்துறை ஒரு பழமையான ஹிந்து கோயில், 1500 வருஷத்துக்கு மேல் பழமையா இருக்கக்கூடிய ஹிந்து கோயில் வக்பு சொத்து, அந்த ஊரே வக்புனுடைய சொத்து அப்படின்னு அவங்க தரப்புல சொல்றாங்க.
இதற்கு தீர்வு காண முடியவில்லை. ஏன், எப்படி இது வந்து வக்பு சொத்தா இருக்க முடியும்? இந்த கோயிலே 1500 வருஷம் பழமையான கோயில், ஒரு ஊரே வக்புக்கு சொந்தமான ஊரா? இப்படியெல்லாம் கேள்வி வரும்போது இதற்கு விடை காண முடியவில்லை. ஏன்னா அது ஆர்கனைஸ்டா இல்லை, அங்கே எந்த ரெக்கார்ட்ஸும் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இதுவரை 5973 அரசினுடைய ப்ராப்பர்ட்டிஸ் இந்த சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. இதெல்லாம் அரசினுடைய உடைமைன்னு அரசு சொல்லுது, வக்புனுடைய உடைமைன்னு வக்பு சொல்லுது. சரி, இது பரவாயில்ல, அரசுக்கும் வக்புக்கும் 5973 ப்ராப்பர்ட்டிஸ் தான் டிஸ்பியூட்ல. ஓவராலா நாடு முழுவதும் 21,618 வழக்குகள் இருக்கு. இந்த வக்பு வாரியத்தினால, வக்பு அமைப்புனால பொதுமக்களுக்கு ஏற்பட்ட சச்சரவுகள், தீர்க்கப்படாத வழக்குகள். அப்போ இதையெல்லாம் நெறிப்படுத்த வேண்டும், இது முறையான டாக்குமெண்டேஷன் வேணும், இதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கணும் அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்ட இந்த சட்ட திருத்தம் தான். சரி, இதுல வந்து பெருசா யாருக்கு ஆதாயம் இருக்கும் அப்படின்னா அதிகப்படியான ஆதாயம் இஸ்லாமிய பெருமக்களுக்கு தான் இருக்கும். காரணம், இது அவர்களுக்கு பயன்பட வேண்டிய சொத்து. இன்னொன்னு, இந்த சொத்துக்களை வந்து ஒரு ஹிந்து மக்களோ கிறிஸ்தவ மக்களோ வக்பு வாரியத்துக்கு தானமா இது வரைக்கும் கொடுக்கல, இனியும் கொடுக்க போறதில்லை. அப்போ ஒருத்தருடைய நிலம் கையகப்படுத்தப்பட்டது அப்படின்னா அதிகமா பாதிப்புக்குள்ளானது இஸ்லாமிய பெருமக்கள் தான். இது ஒரு சின்ன உதாரணமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இப்போ ஒரு நபர் இருக்காரு, அவர் வந்து யதார்த்தமா வக்பு வாரியத்துல நான் என்னுடைய சொத்துக்களை வந்து உங்க வாரியத்துக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு வெறும் வாய் வழியா சொல்லிட்டு, அவர் எழுதியும் கொடுக்கல வைக்கல, யதார்த்தமா பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. வந்ததுக்கு பின்னால் வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்துட்டு, சரி நம்ம வக்புக்கு கொடுக்க வேணாம், நம்மளுடைய குடும்பமே இங்கே கஷ்டத்துல இருக்கு, சரி அதனால நம்ம வந்து இந்த ப்ராப்பர்ட்டியை வித்தரலாம், வித்துட்டு பிள்ளைங்கள்ட்ட காசாவது கொடுக்கலான்னு வித்தர்றாருன்னு வச்சுக்குவோம். வேற ஒரு நபர்கிட்ட இந்த ப்ராப்பர்ட்டியை வித்தர்றாரு, வித்துட்டு இருக்கக்கூடிய பணத்தை தன் பிள்ளைகள்கிட்ட கொடுத்துட்றாரு. வாங்கின நபர் இந்த ஓனர்கிட்ட தான் வாங்கியிருக்காரு, அவர் காசு கொடுத்துட்டாரு. அந்த வாங்கின நபர் செயல்படுத்தி கொண்டு இருக்கார், அவர் வீடு கட்டுறாரோ இல்லை பிஸ்னஸ் பண்றாரோ இல்லை குடியிருக்காருன்னு வச்சுக்குவோம். இப்போ வக்பு வாரியம் என்ன பண்ணுது அப்படின்னா, வாய் வழியா அந்த நபர் சொன்னார்ல நான் கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு, உடனே இவங்க வந்து அது வக்பு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு அவங்க ப்ராப்பர்ட்டி லிஸ்ட்ல அதை ஆட் பண்ணிக்குவாங்க. அதை ஆட் பண்ணிட்டு பணம் கொடுத்து வாங்கிய நபருக்கு ஒரு நோட்டீஸ் போகும், நீங்க வக்பு இடத்துல இருக்கீங்க, இனிமேல் நீங்க அங்கே இருக்கக்கூடாது, இதை வக்பு அமைப்புல ஒப்படைச்சிருங்கன்னு ஒரு நோட்டீஸ் மட்டும் போகும். இந்த நோட்டீஸ் அவருக்கு மட்டும் போகாது, சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கும் போகும். சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வக்பு ப்ராப்பர்ட்டியிலேருந்து நோட்டீஸ் வந்திருக்கு அப்படின்னா அவங்க மேற்கொண்டு எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அந்த பாதிக்கப்பட்ட நபர், அந்த இடத்த வாங்கின நபர்னால இந்த ப்ராப்பர்ட்டியை வெளியில விற்கவும் முடியாது, திருப்பி அதை அவர் பயன்படுத்தவும் முடியாது. காரணம், இது எங்களுடைய ப்ராப்பர்ட்டின்னு இங்க இருந்து ஒரு இது வரும். சரி, அவர் விற்கலாம்னு முயற்சி எடுக்கும்போது NOC வாங்கிட்டு வாங்கன்னு நம்ம சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுத்துருவாங்க. NOC வாங்குறக்கா இவர் அங்கே போனார் அப்படின்னா ட்ரிபுனலை போய் மீட் பண்ணுங்க, உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்க அப்படின்னு ஒரு தீர்ப்பு வரும். இந்த ட்ரிபுனல் அப்படின்றதான் கோர்ட் மாதிரியான ஒரு அமைப்பு. அந்த ட்ரிபுனல் என்ன சொல்லும் அப்படின்னா, இல்லைங்க நீங்க இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தவறுதலாக நீங்க வாங்கியிருக்கீங்க, அது வக்புனுடைய சொத்து, இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து முன்னாடியே வக்புட்ட ஒப்படைச்சிட்டாங்க இதனுடைய உரிமையாளர். அது வெறும் வாய் வழியாக தான் இருந்திருக்கும், ரிட்டர்ன் டாக்குமெண்டேஷன் கூட இருக்காது. இல்லை இது ஏன் ப்ராப்பர்ட்டின்னு இவர் ப்ரூஃப் பண்ண முடியாது, இவர்னால கோர்ட்டுக்கும் போக முடியாது, இவருக்கு நியாயம் கிடைக்காது, பணம் கொடுத்து வாங்கிய நபர் ஏமாற்றப்பட்டார். இதுதான் இதற்கு முன்பு இருந்த ஒரு விஷயங்கள். இன்னொன்று, இப்போ இது வக்பு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு WaqfBoard சொல்றாங்க அப்படின்னா அது எப்படி வக்பு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு அவங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை இந்நாள் வரை. அது என்னுடைய ப்ராப்பர்ட்டி தான் அப்படின்னு பாதிக்கப்பட்ட மக்கள் நிரூபிக்கணுமே தவிர WaqfBoard இது தன்னுடைய ப்ராப்பர்ட்டின்னு எங்கேயுமே நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? இதுதான் நடைமுறை சிக்கல். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த ட்ரிபியூனல் அப்படின்றது வந்து இதுவரை ஃபைனல் டிசைடிங் அத்தாரிட்டியா இருந்துச்சுல்ல, இனிமேல் அது ஃபைனல் டிசைடிங் அத்தாரிட்டியா இருக்காது. ட்ரிபியூனல்ல ஏதாவது ஒரு டிஸ்பியூட் இருக்கு, இல்லை முரண்பாடான கருத்து வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னா அவர்கள் உயர்நீதிமன்றத்தை நாடலாம். அப்போ இவ்வளவு நாளா ஒரு கட்டமைப்பு இருக்கு, ஒரு பிரச்சனை. இப்போ நான் ஒரு வீட்டில் இருக்கேன், அது வக்பு சொத்து அப்படின்னு வக்பு சொல்லிட்டாலே எனக்கு வேற வழியே கிடையாது, நான் என் வீட்டை விட்டுட்டு தான் போகணும் அப்படின்ற ஒரு நிலை, என்னால் நீதிமன்றத்துக்கும் போக முடியாத நிலையில இருக்கு அப்படின்றத இப்போ நான் நீதிமன்றம் செல்லலாம். நீதிமன்றத்துல இது வக்பு சொத்தா இல்ல தனிநபர் சொத்தா அப்படின்ற விவாதம் நடக்கும். இது வக்பு சொத்து தான் அப்படின்னு வக்பு ப்ரூஃப் பண்ணிட்டாங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி வக்பு எடுத்துக்குவாங்க. இல்ல இது தனிநபரின் சொத்து தான் அப்படின்னு ப்ரூஃப் ஆச்சு அப்படின்னா அதை தனிநபர் எடுத்துக்குவார். இதுதான் முதல் விஷயம். அப்போ வக்பு வாரியம் சொல்வதை தாண்டி இதற்கு நீதி பெறுவதற்கு வேற இடமே இல்லை அப்படின்னு இருந்த ஒரு நிலையானது இப்போ மாறிடுச்சு. மக்களால் இது வக்பு வாரியத்தால் பாதிப்புகள் ஏற்படும் பட்சத்தில் நீதிமன்றத்தை நாடலாம். இது முதல் பிளஸ் பாயிண்ட். இதுல அதிகமான பலன்கள் யாருக்கு அப்படின்னா இஸ்லாமியர்களுக்கு தான். ஏன்னா இஸ்லாமியர்களின் சொத்து தான் வக்பு வாரியத்தால் பெரும்பாலும் ஆக்கிரமிக்கப்பட்டது. ஹிந்து மக்கள் தான் இங்கே டொனேட் பண்ண போறது இல்லையே, கிறிஸ்தவ மக்களும் டொனேட் பண்ண போறது இல்லையே. அப்போ ஒரு ப்ராப்பர்ட்டியை அவங்க இஸ்லாமியர்கள் வாழ்ந்தாங்க, நமக்கு இது வந்துருச்சு. இந்த கண்ணோட்டத்தில் தான் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் டிஸ்பியூட்ல இருக்கு. இதனால தான் எண்ணற்ற இஸ்லாமிய பெருமக்கள் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது முதல் விஷயமாச்சா? சரி, ரெண்டாவது விஷயம், ஒருவர் மதம் மாறிட்டார் அப்படின்றதுக்காக உடனே அந்த வக்பு வாரியத்துக்கு டொனேட் பண்ண முடியாது. குறைந்தது அவர் ஒரு 5 ஆண்டுகளாவது இஸ்லாம் மதத்தை பின்பற்றுவராக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம். இது எதற்காக அப்படின்னா, இப்போ ஒருத்தர் கன்வெர்ட் ஆயிட்டாரு, கன்வெர்ட் ஆனோடனே கொடுத்துட்டாரு அப்படின்னா ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு கோட்பாடுகள் இருக்கு. அவருடைய சொத்துல யார் யாருக்கு உரிமை இருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்கு. இப்போ ஒரு தந்தை இருக்கார் அப்படின்னா தந்தையின் புதல்வர்களுக்கும் புதல்விக்கும் சொத்துல பங்கு உண்டு அப்படின்ற மாதிரியான சூழல்ல ஒரு நபர் மட்டுமே முடிவெடுக்க முடியாது. ஒவ்வொரு மதத்திலையும் அந்த விஷயங்கள் மாறுபடுது. அப்போ குறைஞ்சது ஒரு 5 ஆண்டு அவர் இஸ்லாமிய கடைபிடிச்சார் அப்படின்னா அவர் அதை டொனேட் பண்ணலாம், வேற எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஏன்னா ஒரு வருஷத்துக்குள்ள அவர் வர்றார் அப்படின்னா இதுல பங்கு இருக்குன்னு தன்னுடைய பிள்ளைகள் நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், இது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு நிலை. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா நிலத்தின் உரிமையாளர் மட்டுமே சொத்துக்களை தானம் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நிலை. நிலத்தின் உரிமையாளர் மட்டுமே தானம் செய்ய முடியும். என்னப்பா இப்படி ஒரு கண்டிஷனா? உரிமையாளர் தானே தானம் பண்ண முடியும், இது சரிதான். இது ஏன் திருப்பி ஒரு சட்ட திருத்தமா கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, இதுவரை பயனாளர்களும் தானம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு நிலை இருந்தது. User can also donate. பயனாளர்கள் டொனேட் பண்ணலான்னா இது எப்படிங்க? வாடகைக்கு ஒருத்தர் குடியிருப்பாரு, அவர் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாரு. நான் வக்புக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை கொடுக்குறேன் அப்படின்னா வக்பு சொத்து ஆயிருமா அப்படின்னா இதற்கு முன்னாடி ஆயிருக்கு. அதனாலதான் உரிமையாளர், நிலத்தின் உரிமையாளர் மட்டுமே சொத்தை தானம் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நிபந்தனை. அடுத்ததா இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டியை WaqfBoard எடுத்துக்குது அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டியை எடுப்பதற்கு முன்னால் நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் அந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட உறுப்பினர்கள்ட்ட அவர் வாங்கணும். இப்போ இவ்வளோ நாள் எப்படி இருந்துச்சு? வாய் வழியா நான் கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு நினைச்சாலே இது வக்பு சொத்து அப்படின்னு அவங்க எடுத்துக்கிட்டாங்கல்ல, அந்த நிலை இனி தொடர முடியாது. இப்போ இவங்க என்ன பண்ணணும், அந்த குடும்ப உறுப்பினர்கள்ட்ட NOC வாங்கணும். அவங்களுக்கு இதுல எந்த வித ஆட்சேபனையும் இல்லைன்ற ஒப்புதல் வாங்கி தான் அந்த சொத்துக்களை வக்பில் அட்டாச் பண்ணணும். இதுல யார் சொத்து அந்த இடத்துல அட்டாச் ஆக போகுது? இது இஸ்லாமியர்கள் சொத்து தான். இந்த சட்ட திருத்தம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இல்லை, அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆதரவான விஷயம்தான். சரி, இதற்கு முன்பு அவர்கள் கணக்கு வழக்குகள் ஆடிட்டிங் ஏதாவது நடந்ததா அப்படின்னா வெளிப்படைத்தன்மையோட இதுவரை கணக்கு வழக்குகள் நடந்ததில்லை. இனிமேல் அப்படி இருக்க முடியாது. இந்த கணக்கு வழக்குகள் 6 மாசத்துக்கு ஒரு தடவை ஆடிட் செய்யப்படணும், பப்ளிக் ஆடிட் நடக்கும். அப்போ அங்கே எவ்வளோ ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது, வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும் அப்படின்றது ஒரு விஷயம். இன்னொன்று, டிஜிட்டல் போர்ட்டலில், டிஜிட்டல் வெப்சைட்டில் அவங்கள்ட்ட மொத்தம் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி லிஸ்ட்டு என்னென்ன, எந்தெந்த சொத்துக்கள் எந்தெந்த காலகட்டத்திலிருந்து இவர்களின் கண்காணிப்பில் இருக்கு அப்படின்னு அவங்க பதிவேற்றம் பண்ணணும். இது வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும். இதனால் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, எது வக்பு ப்ராப்பர்ட்டி எது வக்பு ப்ராப்பர்ட்டி இல்லை அப்படின்னு தெரிஞ்சாதானே மக்கள்னால வாங்க முடியும். இதுல இருக்கக்கூடிய குளறுபடிகளை தவிர்க்கலாம். இதெல்லாம் வக்பு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா புதிதாக வேற யாரும் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறேன் வைக்கிறேன்னு சொல்லி மற்ற சச்சரவுகள் வராது. இன்னொன்று, இது வெளிப்படைத்தன்மையோட இருக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்ததா இந்த கவுன்சில், இந்த உங்க வக்ஃப் போர்டுல 2, பெண்களை, இஸ்லாமிய பெண்களை உறுப்பினர்களாக ஆக்க வேண்டும் அப்படின்றது ஒரு கோரிக்கை. எதற்காக இஸ்லாமிய பெண்கள்னா, பெண்களுக்கு அந்த இடத்துல முக்கியத்துவம் இருக்கணும். பெண்கள் பெரும்பாலும் நியாய உணர்வோடு இருப்பாங்க, அவங்க எல்லாத்துக்குமே கண்மூடித்தனமா செவி சாய்க்க மாட்டாங்க, அவங்களுக்கும் முக்கியத்துவம் இருக்கணும். அந்த கூட்டமானது பாரபட்சம் இல்லாம நடக்கும். இப்போ பெண்கள் ஒரு அந்த போர்டில் இருக்கிற பட்சத்துல நியாயமான முடிவுகள் எடுக்கப்படும் அப்படின்றது விஷயம் ஒன்று. இன்னொன்று, பெண்களுக்கு அந்த இடத்துல அங்கீகாரம் கிடைக்கும், முக்கியத்துவம் கிடைக்கும். விடோவா இருப்பவர்களுக்கும் டிவோர்ஸா இருப்பவர்களுக்கும் ஒரு முன்னுரிமை அந்த இடத்துல வழங்கப்படணும் அப்படின்றது ஒரு விஷயம். சரி, இதை தாண்டி இதுல இன்னொரு குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னா, இந்த ட்ரிபியூனல்ல டிஸ்பியூட் ஏற்படும் போது நம்ம கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு இருந்த விஷயம். இதுல இந்த குளறுபடிகளை தீர்ப்பதற்காக கலெக்டர் கேடர்ல இருக்கக்கூடியவர், டெப்டி கலெக்டர் கேடர்ல இருக்கக்கூடியவர், சர்வே கமிஷனரா கேடர்ல இருக்கக்கூடியவர்களின் ஆலோசனை ஒப்புதல் மூலமாக அந்த வழக்கை தீர்க்கலாம். இப்போ பாதிக்கப்படுறேன், இது என் இடம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு, இன்னொரு கூட்டமைப்பு இல்லை இல்லை இது எங்க இடம் நீ போ அப்படின்னு சொன்னா, இது நாள் வரை கண்மூடித்தனமா போன நபர் இப்போ இந்த கலெக்டர் கேடர்ல இருக்கக்கூடியவர்களின் மேற்பார்வையில் தன்னுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். இவ்வளவுதான் இதுல குறிப்பிடப்பட்ட பெரும்பான்மையான விஷயங்கள். இப்போ பாலிடிக்ஸ்க்கு வருவோம். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஏன் இந்த சட்ட திருத்தம் வேணும், ஏன் இதுல வந்து வெளிப்படைத்தன்மை வேணும் அப்படின்னா, ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும். இப்போ தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட் வக்ஃப் போர்டினுடைய சேர்மன் யாரு அப்படின்னா என் நவாஸ்கனி எம்பி அவர்கள், DMK எம்பி. இவர் தான் தமிழ்நாட்டினுடைய வக்ஃப் போர்டுக்கு சேர்மனா இருக்கார். அப்போ DMK கட்சி வக்ஃப் போர்டில் ஆதிக்கம் செலுத்துது, சரிங்களா? DMK ன்னு இல்லை, எந்த ஒரு ஆளும் கட்சியும் பெரும்பாலும் ஒவ்வொரு ஸ்டேட்லையுமே பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த வக்ஃப் போர்டுக்கு சேர்மனா தலைமை வகிக்கிறாங்க. தற்போது தமிழ்நாட்டு நிலவரம் நவாஸ்கனி அவர்கள் தான் இந்த போர்டுக்கு தலைவர். DMK கட்சி டாஸ்மாக் நிறுவனம் நடத்துது, ரேஷன் கடைகள் நடத்துது. இதுகளில் எவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள் வெளியே வந்துக்கிட்டே இருக்கு. சரி, இதில் வெளிப்படைத்தன்மை, இவ்வளோ ஆடிட் இருக்கு, இவ்வளோ ரெக்கார்ட்ஸ் இருக்கு, இவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்கு, பப்ளிக்கு அது தெரியுது. அப்படி இருக்கக்கூடிய விஷயங்களே 1000 கோடி, 2 லட்சம் கோடி ஊழல் இப்படியெல்லாம் நம்ம கேள்விப்படுறோமே, எந்த ரெக்கார்டும் கிடையாது, வெளியில யார்ட்டையும் எதுவும் சொல்ல போறது கிடையாது, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத நான் உங்க பார்வைக்கு விட்டுறேன்.
புரியுதுங்களா? இப்போ ஒரு ஆடிட் வரப்போகுதுன்னா இவ்வளோ நாள் நாம் என்ன நினைத்தோமோ அது நடக்கலாம். நல்லா தெரிஞ்சுக்குங்க, வக்போர்டுக்கு டொனேட் ஒரு இஸ்லாமியர் பண்ணலாம், இடத்த கொடுக்கலாம், சொத்தை கொடுக்கலாம், பணத்தை கொடுக்கலாம். ஆனால் அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கொடுத்த நபர்னால கேள்வி கேட்க முடியாது. இது வந்து ஒன் வே, ஒரு வழி பாதை. பணம் உள்ள மட்டும்தான் போகும், வெளியில எங்க போகும்? சேர்மன் நினைக்கிற இடத்துக்கு, அந்த கமிட்டி மெம்பர்ஸ் நினைக்கிற இடத்துக்கு இந்த பணம் போகலாம். இது எப்படி போகும்? சொத்தை தான் விற்க முடியாதே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதுல பல குளறுபடிகள் நடந்துகிட்டு இருக்கு. என்ன குளறுபடி அப்படின்னா, எது வக்பு ப்ராப்பர்ட்டி எது வக்பு ப்ராப்பர்ட்டி இல்லை அப்படின்றது வெளியில யாருக்குமே தெரியாது. இவங்க பார்த்து இது ஏன் ப்ராப்பர்ட்டி, இது தனிநபர் ப்ராப்பர்ட்டி, இதை வெளியில கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா கொடுத்துட முடியும். சரி, இதை அந்த மாதிரி கொடுக்கல, என்ன பண்ணலாம்? ஒரு 10 கோடி ரூபா வாடகை வர வேண்டிய ஒரு இடம், அந்த இடத்தை இல்லை ஒரு கட்டிடத்தை வெறும் 10,000 ரூபாய்க்கு நான் வாடகைக்கு விடுறேன் அப்படின்னு கணக்கு எழுதிட்டு இவங்க வாடகைக்கு விடலாம். அதுக்காக 10,000 ரூபாய்க்கு விட போறதில்லை. அது தனி நபருக்கு 10 கோடி மதிப்புன்றது 5 கோடியாவது போயிருக்கும். இந்த மீதி இருக்கக்கூடிய பணத்தை யார் பயன்படுத்துவா? டொனேட் பண்ண இஸ்லாமியருக்கு அது போக போகுதுன்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமா அவங்களுக்கு போகாது. அது யாருக்கு போகும்? அந்த கமிட்டி மெம்பர்ஸாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு போகும். இந்த கமிட்டி மெம்பர்ஸ் வந்து தனி பாடி, கொள்கை, நேர்மை, நீதி அப்படின்னு இருக்கு அப்படின்னா கூட பரவாயில்லையே. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஒரு எம்பி அங்க சேர்மனா இருக்காரு அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கலாம். நான் அதை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இதுதானே தொடரும். இப்போ வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஆடிட் ரெகுலரா நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவங்க சொத்துக்களை கையகப்படுத்துறது ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. ரெக்கார்டே இல்லை, இது ஏன் சொத்து அப்படின்னு ஒரு நிறுவனம் சொன்னா அதை எப்படிங்க ஏத்துக்கிறது? வச்சுக்கோங்க, அந்த சொத்தை வந்து எந்த ஒரு அரசாங்கமும் கையகப்படுத்த போறதில்லை. வக்பின் சொத்து வக்பிட்ட தான் இருக்கும். அது முறையான வக்பு சொத்தா இருக்கணும்ல. பாதிக்கப்பட்ட தனி நபர்கள் கஷ்டப்படுத்திட்டு இது வக்பு சொத்து அரசியல் ஆதாயத்திற்காக ஒருத்தரை வந்து அட்டாக் பண்ணணும், ஒரு தனி நபரை வந்து அந்த இடத்த விட்டு அசைக்கணும், அந்த இடம் நமக்கு வேணும் அப்படின்னு ஒரு நபர் முடிவு பண்ணிட்டா இது வக்பு சொத்து அப்படின்னு ஒரு நோட்டீஸ் கொடுத்தா போதும், அந்த ஆளுடைய தலையெழுத்து முடிஞ்சு. அந்த ப்ராப்பர்ட்டி ஒன்றுமே பண்ண முடியாது, அவர் விற்க முடியாது, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது, கோர்ட்டுக்கும் போக முடியாது. இப்படி இருந்த ஒரு சூழ்நிலையை சரிப்பா நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க, எல்லாம் சட்டத்திட்டத்தோட பண்ணுங்க, ப்ராப்பராக ரெக்கார்டு வச்சுக்கோங்க. நீங்கள் இனிமேல் கையகப்படுத்துவீங்களா? ப்ராப்பராக நோட்டீஸ் கொடுத்து கையகப்படுத்துங்க. இது உங்கள் சொத்துன்னு நீங்கள் எப்படி சொல்றீங்க, அதுக்கு ரெக்கார்டை காட்டுங்க, முடிஞ்சு போச்சா? இதில் குளறுபடி வருதா? நீதிமன்றத்தை நாடுங்க, 2 பெண் உறுப்பினர்களை உள்ள வச்சுக்குங்க, உங்க பிரச்சனைகளை நீங்க தீர்த்துக்குங்க. இதுதான் இந்த வக்பு சட்டத்தினுடைய விதிமுறைகள். இதுல இஸ்லாமிய எதிர்ப்பு எங்கேருந்து வந்துச்சு? இஸ்லாமியர்கள் சொத்தை அபகரிக்கிறது எங்க வந்துச்சு? அறநிலைத்துறையோட இது ஒப்பிட்டு பேசப்படுது. ஏங்க, அறநிலைத்துறை வந்து உண்மையிலே ஹிந்து மக்கள் கண்ட்ரோல்ல இல்லை. அது முழுக்க முழுக்க அரசியல் கட்சியை தான் பயன்படுத்துறாங்க. எத்தனையோ கோயில்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கப்படாம போராட்டங்கள் நடக்குது. முறையான வழிபாடு அங்க நடத்துறது இல்லை. ஆனா அங்கிருந்து வரக்கூடிய வருமானங்கள் எங்கெங்கோ போகுது. இத்தனைக்கும் அறநிலைத்துறை அப்படிங்கிறது வந்து வழிபாட்டு முறைகள்ல தலையிடுது. அந்த நிலை தான் இங்கே தொடருது. இந்த நிலை வந்து வேற எந்த மதத்தினருக்கும் கிடையாது. அறநிலைத்துறையால் ஹிந்து மக்களின் உடைமைகள் பொது உடைமையாக்கப்பட்டு எதற்கு அது பயன்படுத்தப்படுது அப்படின்றே வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கு. ஆனா இந்த மசோதாக்கள் இஸ்லாமிய பெருமக்களுக்கு அவர்கள் தானமாக கொடுக்கப்படும் பொருள் கணக்கு வழக்கோட மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றது மட்டும்தான். மீதி இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்களே சிந்திச்சு நீங்க முடிவு எடுத்துக்கோங்க. உங்களுடைய அபிப்பிராயம் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.